அனைவருக்கும் வணக்கம். திருமீயச்சூர்ல இருக்கிற லலிதா பரமேஸ்வரி சமீப காலத்தில் நடத்துகிற ஒரு திருவிளையாடலை பற்றி பார்க்கலாங்க. பெங்களூர்ல பார்த்தீங்கன்னா ஒரு அம்மையார் டெய்லி லலிதா சகஸ்ரநாமத்தை பாராயணம் பண்ணிட்டு தான் தன்னோட அன்றாட வாழ்க்கையை தொடங்குவாங்க. இதே அவங்க ஒரு வழக்கமாக வச்சுட்டு இருந்தாங்க. ஒரு நாள் பார்த்தீங்கன்னா அம்பாள் அவங்க கனவுல தோன்றி தனக்கு கொலுசு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டு மறைஞ்சு போயிடுறா. அதாவது தான் பேர் என்னன்னு குறிப்பில்லை, என்ன திருக்கோவிலில் நான் இருக்கேன்னு சொல்லியும் குறிப்பில்லை, கொலுசு வேணும் மட்டும் கேட்டு மறைஞ்சு போயிடுறா. அந்த அம்மாவை பார்த்தீங்கன்னா தனக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய எல்லா திருத்தலத்துக்கும் போய் எல்லா கோவிலையும் கேட்டு பார்க்குறாங்க, தேடி பார்க்குறாங்க. எங்கேயுமே பார்த்தீங்கன்னா அம்பாளுக்கு கொலுசு போடக்கூடிய அந்த அமைப்பு கிடையாது. கடைசியாக பார்த்தீங்கன்னா அந்த அம்மா திருமீயச்சூர்ல அம்பா லலிதா பரமேஸ்வரி அப்படின்ற பேரோடையே இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த கோவிலுக்கு வந்து அந்த கோவிலில் பூஜை பண்ணுற அர்ச்சகர்கிட்ட கொலுசை கொடுத்து அம்பாளுக்கு அணிவிக்க சொல்றாங்க. கோவிலில் பூஜை பண்ற அர்ச்சகர் பார்த்தீங்கன்னா அம்பாளோட பாதத்துல கொலுசு போடக்கூடிய அமைப்பு இல்லைன்னு சொல்லி மறுத்துடுறாரு. இந்த அம்மையார் வேண்டி கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க மறுபடியும் பார்த்தீங்கன்னா உன்னிப்பா பரிசீலனை பண்ணி பார்த்தா அங்கே இருக்க எல்லாருக்குமே ஆச்சரியங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா அம்பாளுடைய திருப்பாதத்துல இயற்கையாகவே கொலுசு அணிவிக்கக்கூடிய அந்த அமைப்பு இருக்கிறத பார்த்து எல்லாமே பிரமிச்சு போயிடுறாங்க. அப்பேற்பட்ட உயிரோட்டமான தெய்வம் திருமீயச்சூர் லலிதா பரமேஸ்வரிங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா பல்வேறு பக்தர்கள் தங்களோட வேண்டுதல் நிறைவேறிச்சுன்னு அம்பாளுக்கு கொலுசு காணிக்கையா தரக்கூடிய முறையை பின்பற்றிட்டு வராங்க. ஸ்ரீமாத்ரே நம. சர்வம் லலிதா.